அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த வேர் கிடைத்தால் உங்கள் பண பிரச்சனை தீரும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அற்புத சக்தி இருக்கு. உதாரணத்திற்கு நம்ம பூஜைக்கு உபயோகப்படுத்துற எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். அதாவது தாந்திரிகத்துல கல்லுப்பு, எலுமிச்சம்பழம், வெட்டி வேர், நன்னாரி வேர், பச்சை கற்பூரம், மிளகு, வெற்றிலை, இதை மாதிரி வெந்தயம், சோம்பு, இதை மாதிரி தாந்திரிக பரிகாரங்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஆனா நமக்கு அதோடைய மகிமை வந்து தெரியறதில்ல. எந்த நாட்கள்ல இது மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. எந்த நாட்கள்ல அதுவும் பிரியாணி இலை, பட்டை, இதை மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா பண விஷயம் கண்டிப்பா ஏற்படும். ஆனா நமக்கு அதை எப்ப, எந்த நேரத்துல, எந்த நாள்ல, என்ன முறைப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நமக்கு தெரியறதில்ல. அதை பற்றி தான் நம்ம சேனல்ல தொடர்ந்து எளிமையான ஆன்மீக வழிபாட்டு முறை, தாந்திரிக முறை, ஜோதிட பரிகாரங்கள் இப்படி தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த வேர், இது என்ன வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ஊர்ல எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். கிடைக்கலன்னா நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். நூத்தி எண்பது ரூபாய் தான் அந்த வேறு. தபால் மற்றும் பேக்கிங் செலவு ரூபாய் எழுபது சேர்த்து அனுப்பணும். இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தாலே இந்த வேரை வாங்க முடியும். உங்க ஊர் கடைகள்லையுமே இந்த வேருடைய விலை இதே தான் இருக்கும். இந்த வேரை அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, பிரதோஷ நாட்கள்ல நான் சொல்ற முறைப்படி உங்க வீட்டு வாசல், நிலைவாசல்ல கட்டணும். இந்த வேருடைய பெயர் நீங்க என்ன சொல்லி வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னாயுருவி வேர். இந்த சென்னாயுருவி வேரை மூலிகை சாப நிவர்த்தி செய்து வாங்கும் போதுதான் கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேரை வாங்கி இந்த வேரை பூஜை அறையில குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு அந்த வேர் முழுக்க நன்றாக மஞ்சள் தடவி உங்க வீட்டு நிலைவாசுடைய வலதுபுறம் ஏதாவது துணிக்குள்ள வச்சும் கட்டலாம், இல்ல அப்படியே கட்டுறதா இருந்தாலும் கட்டி விடலாம். சின்ன துண்டு கிடைச்சாலே போதும். நீங்க எப்ப கட்டுறீங்களோ அதுல இருந்து முப்பது நாள் கழித்து அந்த வேரை கொண்டு போய் ஓடும் நீர்ல போட்டீங்கன்னா உங்க வீட்டுல எப்பேற்பட்ட துர்சக்தி இருந்தாலும் அந்த வேரோட சேர்ந்து போயிரும். இந்த சென்னாயுருவி வேர் உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் தொடர்பு கொள்ளுங்க. இல்லை உங்க ஊர்ல நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. வாங்கும்போது மூலிகை சாப நிவர்த்தி செஞ்சதான்னு மட்டும் கேட்டுக்கோங்க. இதை பற்றிய மேலும் தகவல்கள், அதாவது மேலும் விவரங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு, அதாவது இந்த பரிகாரத்தை பற்றி வேற ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கனாலும் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மாதவிலக்கு நாட்களில் அது மாதிரி யாராவது உங்கள் வீட்டில் நிறை மாத கர்ப்பிணிகள் இருந்தாங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாது. யாராவது வந்து இறந்த தீட்டு இருந்துச்சுனாலும் அவங்க இதை யூஸ் பண்ணக்கூடாது. மற்றபடி எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். தொழில் ஸ்தாபனத்திலையும் இதை பயன்படுத்தும் போது கண்திஷ்டி கோளாறுகள் நீங்கும், பணவசியம் ஏற்படும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.